சபரிமலை ஐயப்பன் கோவிலில் உள்ள பதினெட்டு படிகள் பல்வேறு ஆன்மீக காரணங்களுக்காக மிக முக்கியமானவை. இந்த படிகள் பக்தர்களுக்கான ஆன்மீக பயணத்தின் அடையாளமாகவும் வாழ்வின் பல்வேறு அம்சங்களை எடுத்துக்காட்டும் ஞாபகார்த்தமாகவும் கருதப்படுகின்றன. இவைகள் ஐயப்பன் வழிபாட்டின் முக்கிய அம்சமாக விளங்குகின்றன. பதினெட்டு படிகளின் முக்கியத்துவம். ஒரு பிரதிப்படிக்கு ஒரு கருத்து. இந்த பதினெட்டு படிகள் வாழ்வின் தத்துவங்களை, இயற்கை மூலங்களை, மனித சுபாவங்களை மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தை குறிக்கின்றன. முதல் ஐந்து படிகள் பஞ்சபூதங்கள்: மண், நீர், அக்கினி, காற்று, ஆகாசம். அடுத்த எட்டு படிகள் அஷ்டராகங்கள்: ஆறல், கோபம், மோகம், மடமை, பேராசை, ஈர்ப்பு, தாழ்ச்சி, மாயை. கடைசி மூன்று படிகள் தர்மம், நீதிமுறை, அர்த்தம், சொத்து, காமம், இச்சை மற்றும் மோக்ஷம், மீட்சியடையல். மொத்தம் இரண்டு படிகள் ஆத்மா மற்றும் பரமாத்மா என்பதை குறிக்கின்றன. இரண்டாம் பக்தியின் பரிசுத்தம். ஒவ்வொரு படியையும் ஏறுவதற்கு முன் பக்தர்கள் அவர்களது மனம், உடல் மற்றும் ஆத்மாவை பரிசுத்தமாக்க வேண்டும். இந்த நடைமுறை மனதின் காழ்ப்புகளை தூரம் செய்யும். மூன்றாம் சபரிமலையின் மகத்துவம். சபரிமலையில் உள்ள இந்த பதினெட்டு படிகள் பக்தர்களை தெய்வீக ஆவணத்தில் ஒன்றாக்கும் பாலமாக விளங்குகின்றன. ஐயப்பன் பக்தர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று ஜெபிக்கையில் ஒவ்வொரு படியையும் நெருங்குவர். புராணக் கதைகள். சில புராணங்கள் படிகளின் தோற்றத்திற்கு பின்வரும் காரணங்களை குறிப்பிடுகின்றன. மகிஷாசுரன் வெற்றி. ஐயப்பன் மகிஷாசுரன் தோற்றத்திற்கு பின் தன்னை புண்ணிய பூமியில் அமைந்த மலைக்கு சமர்ப்பித்தார். அங்கு இருக்கும் பதினெட்டு படிகள் தமது சக்தியின் அடையாளமாக அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மலையடியார் சந்நிதி. படிகள் மலையடி பக்தர்களின் வழிபாட்டு உச்சிக்கான அடையாளமாக உள்ளது. ஆன்மீக பயணம். இன்றும் பக்தர்கள் விரதம் மேற்கொண்டு இருமுடி தூக்கி இந்த பதினெட்டு படிகளை ஏறுகிறார்கள். ஒவ்வொரு படியையும் ஏறும்போது மன அமைதியும் ஆன்மீக எழுச்சியும் அதிகரிக்கிறது. இந்த பதினெட்டு படிகள் பக்தியின் உன்னத பரம்பரை, வாழ்வின் உண்மை முகத்தை உணர வழிவகுக்கிறது.